என்ன இன்னும் தொப்பி மண்டைய மாமா வேலைக்கு போகாம சோபாலேயே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க? மாமா, இன்னும் நீங்க வேலைக்கு போகலையா? நீங்க இங்க தான் இருக்கீங்களா?
இனிமேதான் ராதிகா போகணும்.
மாமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்னட்டி ராதிகா, எதுவும் முக்கியமான விஷயமா சொல்லுட்டி.
அது ஒண்ணு இல்ல மாமா, எனக்கு தின்பண்டம்லாம் வாங்கி கொடுத்து ரெண்டு வாரத்துக்கு மேல ஆயிருச்சு. டப்பாலாம் காலியா கிடக்கு. எனக்கு வேற கப கப கபன்னு பசி எடுத்துக்கிட்டே இருக்கு மாமா. தின்பண்டம் வாங்கிட்டு வருகிற வரும்போது.
அடிய பசி எடுக்குதுன்னா சோத்த போட்டு நல்ல ஃபுல் கட்டு கட்ட வேண்டியதானடி. அதை விட்டு போட்டு தின்பண்டம் வாங்கிட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ பச்சை நொல்லையாடி.
மாமா, எனக்கு சோறும் இறங்க மாட்டேங்குது மாமா. தின்பண்டம் இருந்தா தான் தின்பண்டமும் திம்பேன், சோறும் திம்பேன். ஏன் பச்சை பிள்ளைங்க தான் தின்பண்டம்லாம் திங்கணுமா? நான் திங்க கூடாதா மாமா?
ஏடி ஏழு கழுத வயசாச்சு தின்பண்டம் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கியேடி, அறிவில்லையாடி உனக்கு?
தொப்பி மண்டைய மாமா, வர வர என் மேல உங்களுக்கு பாசமே இல்ல. இதுவே எங்க வீட்லயே இருந்தா எங்க அண்ணன்ட்ட நான் கேட்டா எதுவா இருந்தாலும் வாங்கி தருவாங்க. உங்களுக்கு பாசம் நேசம் ஒண்ணுமே இல்ல. பாசம் குறைஞ்சு போச்சா மாமா?
ஏட்டி ராதிகா, உன் மேல எனக்கு பாசம் அதிகமா தாண்டி இருக்கு. நானே பிசினஸ்ல கொஞ்சம் லாஸா ஓடிக்கிட்டு இருக்குன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ வேற வந்து அது வாங்கித்தா இது வாங்கித்தான்னு நச்சரிச்சுக்கிட்டு இருக்க.
என்ன மாமா சொல்றீங்க? பிசினஸ் லாஸா போய்கிட்டே இருக்கா?
ஆமாண்டி ராதிகா, லேபருக்கெல்லாம் கொஞ்சம் காசு கொடுக்க வேண்டியது இருக்கு. அதை என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க ஏன் மாமா கவலைப்படுறீங்க? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்ல வேண்டியதானே. நான் எங்க அண்ணன்ட்ட காசை வாங்கி உங்ககிட்ட கொடுப்பேன்ல.
ஏன்னா ராதிகா, உங்க அண்ணனை போட்டு சிரமப்படுத்த வேணாம் தான் உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன் ராதிகா.
ஏங்க எங்க அண்ணனை அண்ணியனா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
அது எப்படி நினைப்பேன் ராதிகா? நானும் உங்க அண்ணனும் கிளாஸ்மேட் வேற, ஃப்ரெண்டு. எப்படி நான் அந்நியனா நினைக்க முடியும்? இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கு இல்லையா?
ஏங்க எங்க அண்ணனை நீங்க சரியா புரிஞ்சுக்கிறவே இல்லைங்க. தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா அவங்க உயிரையே கொடுப்பாங்க. உங்களுக்கு எம்பிட்டு காசு வேணும்னு சொல்லுங்கங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
வேணா ராதிகா, வீடு நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
ஏங்க நான் என் பிறந்த வீட்டுல கேக்குறேன், எங்க அம்மாவும் எங்க அண்ணனும் நான் கேட்டு இல்லேன்னு சொல்லிடுவாங்களா? நீங்க எம்பிட்டு வேணும்னு மட்டும் சொல்லுங்கங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
ஒரு ஐம்பதாயிரம் இருந்தா சமாளிச்சிடறான் ராதிகா.
ஐம்பதாயிரம் தானங்க, சுஜுபி மேட்ரு. பாருங்க, நான் போய் எங்க அம்மா வீட்டுல வாங்கிட்டு வரேன்.
பாரு ராதிகா, கேட்டு பாரு, கொடுத்தா வாங்கிட்டு வா, இல்லேன்னு சொன்னா நீ பாட்டுக்கு வந்துடு ராதிகா. வேற லக்கில நம்ம கரட்டிக்கிருவோம்.
ஏங்க இந்த ராதிகா கேட்டு இல்லேன்னு எங்க அம்மாவும் அண்ணனும் சொல்லிடுவாங்களா? கை நிறைய காசோட வாரேன்.
ராது
என்ன தொப்பி மண்டைய மாமா?
கேட்டி, தின்பண்டம் வாங்குறதுக்கு காசு கேட்டு இல்லட்டி, அலமாரியில இருக்கு, எடுத்துக்கட்டி.
இருக்கட்டும் தொப்பி மண்டை மாமா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு தானே போறேன். எங்க அண்ணனையே நிறைய தின்பண்டம் வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஏட்டி ராதிகா, உங்க அண்ணன் வாங்கிட்டு வரதுலாம் சரி தாண்டி. நீ போகும்போதே மாங்காய் தேங்காய் எல்லாம் வித்துக்கிட்டு இருப்பாங்க. உனக்கு வேற நாக்கெல்லாம் ஊறும், வாங்கி தின்னுக்கிட்டே போட்டி.
சரி மாமா, நான் போயிட்டு வரேன்.
ஏட்டி, நான் வேணா பைக்ல வந்து இறக்கி விடவா?
இல்ல மாமா, நான் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போயிருவேன். போயிட்டு வரேன், பை பை.
சார், என்ன சார் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட ஏதோ அர்ஜென்ட்டா பேசணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டீங்க? என்ன சார், என்ன விஷயம்?
பிரியா, அது சொல்றதுக்கு தானே உன்னைய கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் பொறு பிரியா.
என்ன சார் வேலை நேரத்துல இப்படி கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கீங்க? எங்க அக்கா வீடும் இந்த ஊர்ல தான் இருக்கு. எங்க அக்கா மாமா பாத்திர போறாங்க சார்.
பிரியா, என்னோட வாரத்துல உனக்கு பிரச்சனை இல்ல, ஆனா உங்க மாமா பாத்துருவாங்கன்னு தான் பிரச்சனை இல்லையா?
ஆமா சார், மாமா கண்ணுல நம்ம ஆம்பிட்டுக்கிட்டா அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை வரும்ல, அதுக்கு தான் வேணாம்னு சொல்றேன்.
அதெல்லாம் யாரு கண்ணிலையும் ஆம்பிட மாட்டேன் பிரியா. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிட்டு அந்த சர்ப்ரைஸ உனக்கே காட்டுறேன், நீனே ஆச்சரியப்பட்டு போவ பாரு.
ம் ஓகே சார். ம் என்ன சார், என்ன ஜவுளி கடைக்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ம், ஜவுளி கடைக்கு எதுக்கு வருவாங்க? ட்ரெஸ்ஸஸ் எடுக்கத்தான்.
ஓ, உங்களுக்கு எடுக்கவா? எதுவும் உங்களுக்கு பர்த்டே வருதா சார்?
எனக்கெல்லாம் இல்ல பிரியா.
ஓ, சேரி செக்ஷன்ல வந்திருக்கோம். உங்க அம்மாவுக்கு எதுவும் புடவை எடுத்து கொடுக்க போறீங்களா?
புடவை எடுக்கத்தான் பிரியா, ஆனா எங்க அம்மாவுக்கு இல்ல.
அம்மாவுக்கு இல்லையா? அப்ப வேற உங்க தங்கச்சி கமலிகா?
இல்ல பிரியா.
வேற வேற யாருக்கு புடவை எடுக்க வந்திருக்கீங்க சார்?
உனக்கு தான், என் வருங்கால பொண்டாட்டியாக போற உனக்கு தான்.
ஆ சார், எனக்கு எதுக்கு சார் இப்ப சேரி? எனக்கு அதெல்லாம் வேணாம் சார்.
பிரியா, நான் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தா நீ வாங்க மாட்டியா?
இப்ப எதுக்கு சார் சேரிலாம்?
பிரியா, உனக்கு சேரி வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை பிரியா, அதான் கூட்டிட்டு வந்தேன். எனக்காக வாங்கிக்கிற மாட்டியா?
ஆ ஆ
வாங்க சார், வாங்க மேடம், புது புது டிசைன்ல பட்டு சேலை புது மாடல்ல வந்து இறங்கி இருக்கு மேடம், வந்து பாருங்க. பிரியா, உனக்கு என்ன மாதிரி கலர்ல சேரி வேணும்னு கேளு பிரியா.
சார், எனக்கு சேரியே வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன சார்?
இங்க பாருங்க மேடம், ஹஸ்பண்ட் எனக்கே ஒரு நாள் தான் கடைக்கு கூட்டிட்டு வந்து சேரி வாங்கி கொடுப்பாங்க. அந்த டயத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் மேடம். உங்களுக்கு என்ன மாதிரி மாடல்ல சேலை வேணும்னு கேளுங்க மேடம், எடுத்து தரேன்.
ஆ, ஹஸ்பண்டா?
எப்பாரு பிரியா, ஹஸ்பண்ட் சொன்னா கேட்கணும். உனக்கு என்ன மாதிரி புடவை வேணுமோ எடுத்துக்க. எடு பிரியா.
எனக்கு கொஞ்சம் பிரைட்டா இப்போ உள்ள மாடல்ல சேலை எடுத்து போடுங்க சார்.
மேடம், எவ்வளவு ரேட்ல எடுத்து போட?
எனக்கு ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டில எடுத்து போடுங்க.
என்னது தௌசண்ட் தௌசண்ட் பிப்டியா? என்ன மேடம், ஹஸ்பண்டோட வந்துகிட்டு இருக்கும் போது ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட்க்கு புடவை வாங்குறது இல்லையா?
ஆ, இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு புடவையா? இல்ல இல்ல, எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கே போதும்.
இங்க பாருங்க சார், ரேட்டு முக்கியம் இல்ல சார், நல்ல குவாலிட்டியா நல்ல கலர்ல எடுத்து போடுங்க. எவ்வளவு ரேஞ்சா இருந்தாலும் நாங்க வாங்கிக்கிருவோம்.
ஆ, எவ்வளவு ரேட்டா இருந்தாலும் வாங்குவீங்களா சார்? எனக்கு கம்மியான ரேட்லயே போதும் சார்.
ஷூ பிரியா, நான் தான் உன்னைய புடவை எடுக்க கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் சொல்ற ரேஞ்சில புடவை எடு பிரியா.
சார், அதுக்குன்னு இவ்வளவு ரேட்டுக்கு எதுக்கு சார்?
இங்க பாருமா, இந்த காலத்துல புருஷன்மார்க சேலை எடுத்து கொடுக்கறதே அதிகம். அதுக்கும் எவ்வளவு ரேட்டு வேணாலும் எடுத்துக்கணும் உன் புருஷன் சொல்றாரு, வாங்கிக்கமா. இந்த காலத்துல போய் இப்படி இருக்கியே. இவ எப்பயுமே இப்படித்தான் சார். நீங்க இவட்ட கேட்க வேணாம். நீங்க ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட்க்கு எடுங்க. ஆ சரி சார். இங்க பாருங்க மேடம், இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இது இது
ஆஹா, இது நல்லா இல்ல, வேற கலர் காட்டுங்க. இந்த கலர் பாருங்க மேடம், உங்க கலருக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
சார், இது கூட நல்லா தான் இருக்கு sir.
No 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 sir, என் பிரியா கலருக்கு ஏத்த மாதிரி நல்ல ரெட் கலர் சேலையா எடுத்து காட்டுங்க சார். ஆ ஓகே சார். சார் இந்த கலரை பாருங்க சார், நேத்து தான் ஸ்டாக் வந்து இறங்குச்சு. இந்த மாடல்ல ஒரு பீஸ் தான் சார் இருக்கு. Wow, super colour. Priya உனக்கு பிடிச்சிருக்கா?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா சார்?
ஆ ரொம்ப பிடிச்சிருக்கு பிரியா.
அப்பனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
சார் ஆனா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அமௌண்ட் இல்ல சார், அதை விட கூட பிப்டி தௌசண்ட் சார்.
என்ன ஐம்பது ஆயிரமா?
எனக்கு ரேட்டை பத்திலாம் கவலை இல்ல சார், எனக்கு இந்த சேரீ ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை கிஃப்ட் மாதிரி பேக் பண்ணிருங்க. ஆ okay sir.
Sir, இவ்வளவு ரேட்டுக்கு எனக்கு எதுக்கு சார்? சரி,
இங்க பாரு பிரியா, ரேட் எல்லாம் முக்கியமே இல்ல பிரியா. உனக்கு முத முதல்ல நான் கிஃப்ட் வாங்கி தர போறேன். அது வாழ்நாள் பூரா உன் மனசுல இருக்க வேணாமா? அதுக்கு தான் வாங்கி கொடுக்குறேன். சார் இத கிஃப்ட் பண்ணிரலாம்ல? ஆ கிஃப்ட் பண்ணிருங்க.
உனக்காக வாழ நினைக்கிறேன், உசுரோட வாசம் பிடிக்கிறேன், புடவை மடிக்கையில் உன்னைத்தான் மடிக்கிறேன், ஒரு நூறு வருஷம் பேச நினைச்ச தோளில் தூங்கிடவே உனக்காக உனக்காக.
உனக்காக வாழ நினைக்கிறேன், உசுரோட வாசம் பிடிக்கிறேன். சார் இந்தாங்க சார். சார் நீங்க சொன்ன மாதிரியே கிஃப்ட பேக் பண்ணியாச்சு சார். ஆ ஓகே, வா பிரியா போவோம்.
ம் சரி சார். இப்ப ஏன் லேட் ஆயிருச்சு?
பிரியா உனக்கு டீ வாங்கி கொடுக்கலாம் தான் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
இல்ல சார், வேணாம் சார், எங்க அக்கா என்னை தேடுவாங்க. வாங்க சார் போவோம்.
இரு பிரியா போகலாம், சின்ன புள்ள மாதிரி போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே.
சார், நான் போகலைன்னா அக்கா என்னை தேடிக்கிட்டே இருப்பா.
இந்தா பிரியா, இன்னைக்கு பிப்ரவரி போர்டீன்ல இந்தா.
அட ஆமா, இன்னைக்கு லவ்வர்ஸ் டேல.
ஆமா பிரியா, அதான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், வாங்கிக்க பிரியா. பிரியா உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரியா.
எனக்கும் எனக்கும் ரொம்ப பிடிக்கும் சார் உங்களை.
ரோஜா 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 ரோஜா, கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன், உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். ரோஜா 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 ரோஜா.
சார் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார், சந்தோஷமா இருக்கு.
பிரியா, உன் சந்தோஷம் தான் பிரியா என் சந்தோஷம். இனிமே உனக்காகத்தான் நான் வாழ்வேன் பிரியா.
சார் போதும் சார், எந்திரிங்க, யாராச்சும் பாத்திர போறாங்க, எந்திரிங்க சார்.
யாரு பார்த்தா எனக்கு என்ன பிரியா, உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். என் பிரியாவுக்காக நான் எல்லாம் வாங்கி கொடுப்பேன். இந்த பிரியா உனக்கு பிடிச்ச சேரி. பிரியா, இந்த வருஷம் என் மனசுல உள்ள அன்பை பூரா உன்கிட்ட சொல்லிட்டேன். அடுத்த வருஷம் பிப்ரவரி போர்டீனுக்குள்ள உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிருவேன் பிரியா.
அந்த மாதிரி நடந்தா நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி சார்.
கண்டிப்பா நடக்கும் பிரியா, கண்டிப்பா நடக்கும். டேய் சிவா! ஆ ஆ அப்பா. டேய் அப்பா தான்டா, அப்பாதான். இப்பதான் உன் கண்ணுல தெரியுதா? ஒரு ஆபீஸ கட்டி முதலாளியா உட்காருடான்னு சொன்னா இப்படி பொம்பளை புள்ள பின்னாடி திரிஞ்சுக்கிட்டு இருக்க, உனக்கு அறிவில்லையாடா? அப்பா அது வந்து அது அப்பா. என்னடா அப்பா குப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்க? யாருடா இந்த பொண்ணு?
அங்கிள் அங்கிள் அது வந்து அது
நிறுத்து. நான் ஒண்ணும் உன்கிட்ட பேசல, என் புள்ளைகிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். யாருடா இந்த பொண்ணு? அப்பா அது வந்து அது பிரியா நம்ம ஆபீஸ்ல தான்ப்பா வேலை பார்க்கறா. பிரியாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. என்னது, இவ நம்ம ஆபீஸ்ல வேலை பாக்குறாளா? அட ஆமா, அன்னைக்கு ஒரு நாள் நான் ஆபீஸுக்கு வந்து இருந்தேன். பொறுப்பு இல்லாம வேலை பார்க்காம யாருக்கிட்டயோ உட்காந்து சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாளே. பொறுப்பு இல்லாம வேலை பார்க்கற இந்த பொண்ணை நான் அன்னைக்கே வேலையில இருந்து தூக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பொண்ணை உனக்கு பிடிக்குதாடா? நம்ம குடும்ப தகுதி என்ன, தராதாரம் என்ன, இந்த பொண்ணை போய் பிடிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா மரியாதையா வாடா வீட்டுக்கு.
அங்கிள் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க அங்கிள்.
சீ, நீ சொல்றத நான் எதுக்கு கேட்கணும்? அப்பா எனக்கும் பிரியாவை ரொம்ப பிடிக்கும்பா. டேய் சிவா, என் பொறுமைய சோதிக்காதடா, வாடா.
அங்கிள் ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளுங்க அங்கிள்.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்கிட்ட பேசாத பேசாதேன்னா திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்க உன்னைய.
ஆ
அப்பா! என்னடா அப்பா சுப்பான்னு இங்க அடிச்சா அங்க வலிக்குதோ? இவங்க ரெண்டு பேரும் விருப்பத்துக்கு இந்த ரோஜா பூ சாச்சி. சீ, இனிமே என் புள்ளியோட சுத்துறத நான் பார்த்தேன், நடக்கிறதே வேற. டேய் சிவா வாடா. என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன், சத்தியமா சொல்லுரண்டி உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
சார்.
ஏ எப்பா, காலையில இருந்ததே பம்பரமா சுத்தி சுத்தி வாரேன். ஆனா வேலை முடிஞ்ச வாடு இல்ல. இந்த சியானா இருக்காளே சியானா, அவ வேலையே அவளே பார்க்க மாட்டாளே. எனக்கு வந்து சோறாக்கிட்டா குழம்பு வச்சுட்டா நான் கேக்குறேன். குளிச்சு இழுச்சிட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆகி இருக்கத்தானே சொல்றேன். அதையும் நான் தான் பண்ணணுமா? வீட்டுல இருக்கிற பெரியவங்க ஒரு காய் நறுக்கி கொடுக்கலாம், வீடு வாசல கூட்டலாம், ஒன்னும் செய்ய மாட்டாங்களே. ஏன் தலையெழுத்து நான் புலம்ப வேண்டியது கிடக்கு. ஆனா நீங்க நல்ல சொகுசால இருக்கீங்க, எந்த கவலையும் இல்லாம. எப்பயுமே சியானாவ ஸ்கூல்ல உங்க மயந்தையும் கொண்டு போய் விடுவாங்க. இன்னைக்கு சவாரிக்கு லேட் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு வெள்ளனத்திலேயே கிளம்பி போயிட்டாங்க. ஆமா, இந்த பக்கத்துல தான் இருக்கு ஸ்கூலு, நான் கொண்டு போய் விட்டுட்டு வாரேன். மூணு கிலோமீட்டர் நடந்து போகணும். வீட்லயே ஏகப்பட்ட வேலை இன்னும் செய்யாம கிடக்கு. நான் வேற ஸ்கூலுக்கு போயிட்டா வேலை நடக்குமா? எல்லாம் என் தலையெழுத்து. நானே இந்த குடும்பத்துக்கு உழைச்சு கொட்ட வேண்டியது இருக்கு. எனக்கு இருக்கிற கோபத்துக்கு அந்த மப்ளர் மண்டையை மட்டும் கிடைச்சா அம்பிடுத்தேன். எத்தே, உங்க பேத்திய நீங்களே ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறீங்களா? சரி தே, சரி தே. நீங்க உங்க பேத்திய ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சு வைக்கிறேன், வந்து சாப்பிடுங்க. அப்பாடா, இப்பத்தே நிம்மதியா இருக்கு. வேகாத வெயில்ல அலையணுமே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலைக்கு கிளடியே கொண்டு போய் ஸ்கூல்ல விடுறேன்னு சொல்லிட்டா. நம்மளும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. போய் அந்த மரத்தடியில உட்காந்து கொஞ்ச நேரம் மனசு விட்டு பேசி சிரிச்சாத்தே நல்லா இருக்கு. ஆ, இந்த கூட்டிட்டு வரத்தே. அம்மாடி சியானா, சியானா சீக்கிரமா கிளம்புமா. உங்க அப்பத்தா உன்னை இன்னைக்கு ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போக போறாங்களாம். சீக்கிரம் கிளம்பு.
கண்ணுக்குள் நூறு நிலவு, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் எழுதும் அழகிய உறவா? நாணம் விடவில்லை வரவில்லை, ஏனோ மயக்கம் இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் தேதியில்தான் வார்த்தை வருமா?
ஏ எப்பா, ஏன்டி இப்படி சின்ன பொண்ணு நாராசமா பாடிக்கிட்டு கிடக்குறவ?
ஏ ராணியக்கா, என் பாட்டுக்கு என்ன குறைச்ச? நல்லா தானே இருக்கு.
அடியே, உன் பாட்டை கேட்டு எனக்கு தாண்டி மயக்கம் வரும் போல இருக்கு. சத்த அமைதியா இருட்டி. பக்கத்துல மனசு உட்கார்ந்திருக்கிறது தெரியலையா? கழுதை மாதிரி கிடந்துக்கிட்டு கிடக்குறவ.
எல்லாருக்கும் போறாம போறாமையில பொங்கி வழியிறீங்க. நான் நல்லா பாடுறேன்ல நம்ம குரூப்ல, அதனால தானே போறாமப்படுறீங்க.
அடியே சின்ன பொண்ணு, எங்களுக்கு என்னட்டி போறாம? நல்லா பாடுனா பாடுனான்னு சொல்ல போறோம், பாடலைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல முடியும். அதை விட்டுப்புட்டு இப்படி பேசுறவ.
அட போராணியக்கா, என் நாத்தனாரு ராதிகா என் வீட்டுக்கு வந்தாலே என்னைய பாட வச்சு அவ கேட்டு ரசிப்பாக்கா. ராதிகா கூட சொன்னா தெரியுமா, அண்ணி நீங்க நல்லா பாடுறீங்க, சூப்பர் சிங்கர்ல போய் கலந்துக்குங்க அண்ணி, நீங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவீங்கன்னு சொன்னா.
தாத்தா தாத்தா, உன் நாத்தனார் கரிய அப்ப போய் கலந்துக்கம்மா, கலந்துக்க. இந்த நெட்டச்சிரிக்கி பாடுனது ஒரு பாட்டு, இவ குரல் ஒரு குரலா, என்னமோ நாய் கத்துற மாதிரி இருந்துச்சு. இதுல போய் சூப்பர் சிங்கர்ல வேற பாட்டு பாட போறாளா, கல்ல விட்டு அடிக்க போறாங்க.
ஏன் மொட்டாச்சி, என் குரலையும் என் பாட்டையும் என்னமா அசிங்கப்படுத்துறீங்க? நீங்க பாடிருவீங்களா? நீங்க பாட்டு பாடுனா இந்த ஊர்ல உள்ளவங்கெல்லாம் ஊரை விட்டு காலி பண்ணிதே ஓடணும்.
அடியே சின்ன பொண்ணு சும்மா இருடி, செத்த நேரம் இங்க வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போகலான்னு இருந்தா நீங்க வேற சண்டை விட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆமாண்டி, வீட்ல இருந்தாதான் பொழுதோட வேலையா கிடக்குன்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்தா நீங்க எதுக்கு சண்டை விட்டுக்கிட்டு இருக்கீங்க? செத்த அமைதியா இருங்க. ஏ ராணி அக்கா, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குனே ஒன்னும் தெரிய மாட்டேங்குதுக்கா. காலையில சாப்பிட வேண்டியது, மரத்தடியில உட்காந்து நாலு பொருள் பேச வேண்டியது, திரும்பி மத்தியானம் சாப்பிட வேண்டியது, அப்புறமும் பேச வேண்டியது, அப்புறம் கொரட்டை விட்டு தூங்க வேண்டியது, நைட்டு சாப்பிட வேண்டியது, அப்புறம் படுத்து தூங்க வேண்டியது, இப்படியே பொழுது கழிச்சுக்கிட்டு இருக்குக்கா. அட ஆமாண்டி வசந்தி, இந்த நூறு நாள் வேலை இருந்தாலும் பொழுதோட அங்கிட்டு போயிட்டு ஒரு முந்நூறு நானூறு கையில கிடைக்கும். இப்ப அதையும் வைக்க மாட்டாங்க ஒழுங்கா. நம்மளும் நாலு லட்சம் போய் வேலை இருக்கா வேலை இருக்கான்னு கேட்டும் பார்த்தாச்சு. நம்ம படிப்புக்கு நம்ம உருவத்துக்கும் பார்த்து வேலையையும் கொடுக்க மாட்டாங்க. ஆமா ராணி அக்கா, நம்மளும் வேலைக்கு போயிருந்தா நாலு காசு கையில பாத்துருக்கலாம். என் மகளுக்கு வேற பீஸ் வேற கட்டணுக்கா, ஸ்கூல்ல நச்சரிச்சுக்கிட்டே கிடக்காங்க. அந்த சம்பளத்தை வாங்கி அப்படியே பீஸை கட்டி விட்டு இருந்திருப்பேன். நம்மளுக்கு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. அடியக்கலா வேலை வேணும் வேலை வேணும்னு இப்படி மரத்தடியிலேயே உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தா வேலைக்காரன் என்ன மரத்தடிக்கே வந்து வேலை கொடுப்பானா? நம்மளே அலைஞ்சு திரிஞ்சு போய் வேலையை தேடணும். ஆச்சி, அதெல்லாம் எல்லா இடத்துலயும் போய் வேலையெல்லாம் தேடி பார்த்துட்டு ஆச்சி, ஒரு வேலையும் இல்லைன்னு சொல்றாங்க. ஏட்டி சின்ன பொண்ணு, நீ தானே அடிக்கடி டவுனுக்குலாம் போவ, வேலை இருந்தா சொல்றேன்னு சொன்னியேடி, கேட்டு பாத்தியா?
ஏ ராணியக்கா, அவன் அவன் பிஏ பிகாம் எம்ஏன்னு படிச்சவனுக்கே வேலை வெட்டி கிடைக்கலையா? நம்ம அஞ்சாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கு கிடைச்சிருமா?
அடியே, அப்ப நம்ம வேலைக்கே போக முடியாதா? பேசி பேசியே நம்ம நாட்கள் கழிய வேண்டியதானா? ஐயோ கடவுளே, நீங்களாவது புருஷன் மருக சம்பாரிச்சு கொடுக்கறத வச்சு பேசிடுவீங்க. நானே குடிகார மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாதி காசு அவன் வாயிலேயே ஊத்திரானே, பத்து ரூபா கூட கையில கொடுக்க மாட்டானே. என் நிலைமை இப்படி போச்சே.
ஏ வசந்தி அக்கா, எப்ப பார்த்தாலும் குடிகாரன் புருஷன் குடிகாரன் புருஷன் தான் சொல்லிக்கிட்டு கிடக்க, தூக்கி போட்டு நாலு சாத்து சாத்துறது இல்லாம இங்க வந்து புலம்பிக்கிட்டு கிடக்க.
அடியே, அந்த மனுஷனை நான் அடிக்காம இருப்பனாடி? அடிக்க தாண்டி செய்யறேன், திருந்த மாட்டாரடி மனுஷன். எனக்குன்னு ஒரு வேலை கிடைச்சா அந்த மனுஷனை நான் சீண்டுவேனா? அந்த குடிகார கபோதி எக்கேடு கெட்டா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு என் புள்ளைய பாத்துக்கிட்டு நான் பாட்டுக்கு செவனேன்னு இருப்பேனே.
இப்ப என்ன வசந்தி அக்கா, வேலை தானே வேணும்?
ஆமாண்டி.
இங்க பாரு வசந்தி அக்கா, இப்ப படிச்சவங்களுக்கே வேலை கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு எங்க வேலை கிடைக்க போகுது? நம்மதே அஞ்சு பேர் இருக்கோம்ல, நம்மளே ஒரு தொழில ஆரம்பிச்சிட வேண்டியதுதானே.
என்னடி சின்ன பொண்ணு சொல்ற, நம்மளே தொழில் ஆரம்பிக்கலாமா? அதுக்கு ரொம்ப காசு வரும் டி. ஆமாண்டி சின்ன பொண்ணு, என்கிட்ட பத்து பைசா இல்லாம உட்கார்ந்து கிடக்க, நீ என்னமோ தொழில் ஆரம்பிப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு ராணி அக்கா, ஒரு ஆளா இருந்து முதல் போட்டு தொழில் ஆரம்பிச்சாதாங்க ரொம்ப கஷ்டம். நம்மதே அஞ்சு பேர் இருக்கோம்ல, கொஞ்சம் கொஞ்சமா காசை போட்டு தொழில் ஆரம்பிப்போம்க்கா. நம்ம தொழிலுக்கு நம்மளே முதலாளிக்கா. அஞ்சு பேரும் முதலாளி. நம்ம யாருக்கிட்டையும் அடிமையா வேலை வைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லக்கா.
சின்ன பொண்ணு, நீ சொல்ற ஐடியாவும் நல்லா தாண்டி இருக்கு. ஏக்கா, ஐடியாலாம் நல்லா தாங்க இருக்கு. ஆனா என்ன கடை ஆரம்பிக்கிறது? கேட்டிகளா, என்ன கடை ஆரம்பிச்சாலும் ஒரு சாப்பாடு கடை மாதிரி ஆரம்பிக்கடி. எனக்கெல்லாம் பசி பொறுக்க முடியாது. நேரத்துக்கு நேரம் சாப்பிடணும், இல்லைன்னா கை காலு நடுக்கம் ஏற்பட்டு முடியும். ஏய் எப்பா, இந்த மொட்டாச்சியையும் பிசினஸ்ல சேர்த்துக்கிறேன்னு மாடி. இதை வேணா விலக்கி விட்டுருவோம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு. ஆமா, நான் எப்ப பார்த்தாலும் சோறு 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 தான் திங்கிறேன். நீ பீஸால திங்கிற போட்டி என்கிட்ட. இங்க பாரு ராணி, என்கிட்ட எல்லாம் காசு கம்மியாத்தே இருக்கு. ஒரு சேலை பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னாலும் காசு நிறைய தேவைப்படும்ல ராணி. ம், என்ன பிசினஸ் ஆரம்பிக்கலாம்? ம், கேட்டிகளா, எனக்கு ஒரு யோசனை டி. என்ன ஆச்சி சொல்லுங்க. கேட்டிகளா, இப்பயே வெயில் பல்ல கட்டிக்கிட்டு இழுக்குது. போக போக வெயில் ரொம்ப அதிகமா வருமாட்டி. மக்களுக்கு தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு மோர் தயிர் அந்த மாதிரி வச்சு வீங்கடி, வாங்கி குடிப்பாங்க.
ஆ, நல்ல ஐடியா மொட்டை ஆச்சி. உங்க மொட்டை தலைக்குலையும் இப்படி ஒரு ஐடியாவா? ராணி அக்கா சூப்பரான ஐடியாக்கா இது.
ஏட்டி, தயிர் மோர் கடையிறதுக்கு பால் வாங்கணும் ஏட்டி, அதுக்கே ஒரு அமௌண்ட் வருமே.
ஏக்கா, இப்ப நம்ம கையில இருக்கிற காசை கலெக்ட் பண்ணி அப்படியே சரோஜாக்கா கையில கொடுப்போம்க்கா. சரோஜாக்கா தான் மாடு வச்சிருக்காங்கல்ல, பாலை கறந்து நம்மகிட்ட கொடுக்கட்டும். நம்ம பாலை காய்ச்சி தயிராக்கி மோராக்கி விற்பனை பண்ணி அதுல கிடைக்கிற லாபத்துல நம்ம பகிர்ந்து எடுத்துக்கிட்டு சரோஜாக்கா கையிலையும் கொடுப்போம்க்கா.
அட, நல்ல ஐடியாடி. ஆமா ராணி அக்கா, ஆளுக்கு நூறு ரூபா போட்டாலும் சரோஜா கிட்ட பாலை வாங்கி தயிராக்கி மோராக்கி விற்பனை பண்ணி லாபத்தை எடுத்துக்கிட்டு மிச்ச காசை சரோஜா கையில கொடுக்கலாம். லாபத்துக்கு லாபம் ஆச்சு, பிசினஸும் டெவலப்பும் ஆகும்க்கா.
என்ன சரோஜாக்கா வாயை திறக்காம வாயை மூடிக்கிட்டே இருக்கீங்க? இந்த பிசினஸ்ல உங்களுக்கு செய்யறதுல விருப்பம் தானே?
எனக்கு என்ன டீ, நீங்க என்ன சும்மாவா பாலை வாங்கிட்டு போக போறீங்க? காசை கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு போக போறீங்க. அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்ல டீ.
இங்க பாருங்க சரோஜாக்கா, மித்த பேருக்கு மாதிரி எங்களுக்கும் பால்ல அதிகமான தண்ணியை ஊத்தி கொடுத்துப்படாதீங்க. அப்புறம் தயிரும் மோரும் கலக்க முடியாது, மொட்டை தண்ணியத்தையும் கலந்து குடிக்கணும்.
இங்க பாரு டீ, நெட்ட மாடு, ஏன் பசுமாட்டு பாலை என்கிட்டயே குறை சொல்லிக்கிட்டா இருக்க? ஊர் உலகத்துல கேட்டு பாருடி. அவ அவ என்கிட்ட பசுமாட்டு பால் வாங்குறதுக்கு அலை மோதிக்கிட்டு இருக்காளுக. என்னமோ நூறு இருநூறுக்கும் பால் வாங்குறதுக்குள்ளேயே என்னமோ பில்டப் விட்டுக்கிட்டு இருக்க. போட்டி என்கிட்ட.
ஏன் சரோஜாக்கா ஏன் இப்படி கோவப்படுறீங்க? மித்த பேருக்கு ஊத்துற பால்ல தண்ணி ஊத்துற மாதிரி ஊத்தாதீங்க, கொஞ்சம் குறைச்சு ஊத்துங்கன்னு தானே சொல்றேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு சும்மா இருட்டி. பாரு, நீ சொல்லவும் சரோஜாக்கா மூஞ்சி எப்படி செவந்து போச்சுன்னு.
அதெல்லாம் நம்ம தானே பிசினஸ் பண்ண போறோம், அதெல்லாம் கரெக்டா தான் பாலை கறந்து ஊத்துவாங்க சரோஜாக்கா. ஆச்சி, பிசினஸ் பண்றதுக்கு ஆளுக்கு நூறு ரூபா போடுறோம் ஆச்சி, நீங்க எம்பிட்டு போடுறீங்க? என்கிட்ட ஏதுட்டி காசு, ஒரு இருபது ரூபா வாங்கிக்கோங்க. ஆ, இருபது ரூபா கொடுக்க போறீங்களா? இருபது ரூபா கொடுத்து மோர் தயிர் வேணா குடிச்சுக்குங்க ஆச்சி. ஒரு ஆளுக்கு நூறு ரூபா போட்டே ஆகணும். அம்பிட்டுத்தேன்.
வசந்தி அக்கா, இன்னைக்கு பாலை வாங்கி காய்ச்சினா தானே நாளைக்கு தயிர் மோர் கிடைக்கும். இன்னைக்கு வேற நல்ல நாள், இன்னைக்கே கொஞ்சோன்னு வச்சு பிசினஸ் ஆரம்பிச்சிடான்னு நினைக்கிறேன். யார் ராணி அக்கா, உன் வீட்டுல தயிர் மோர் இருந்தா எடுத்துட்டு வாயேன்.
கேட்டி, அம்பிட்டு தயிர் மோர் எங்கிட்ட ஏதுட்டி? அடியக்கலா, என் வீட்ல வேணா தயிர் இருக்கு, காசை கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்கட்டி. என்னது, உங்க வீட்ல தயிர் இருக்கா? பரவாயில்லையே, இன்னைக்கே பிசினஸ் ஆரம்பிச்சிருவோம். கடவுள் நம்மளுக்கு நல்ல வழியே காமிக்க போறாரு. சரி டி, அதான் சரோஜாக்கா வீட்ல தயிர் இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, அத தயிராக்கி மோராக்கி விற்பனை பண்ணிருவோம். நீங்க ஒரு ரெண்டு மூணு பாத்திரம், தண்ணி, உப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க. எங்க வீட்ல கொஞ்சோண்டு ஊறுகாய் போட்டு வச்சிருந்தேன், நான் போய் அதை எடுத்துட்டு வாரேன். ஆ சரி ராணியக்கா.
ஆ சரி ராணி அக்கா, நம்மளும் பிசினஸ் ஆரம்பிச்சு பெரிய பிசினஸ் மேக்கனெக்டா வரணும்.
கண்டிப்பா சின்ன பொண்ணு, கண்டிப்பா நடக்கும். நம்ம அஞ்சு பேரும் ஒற்றுமையா இருந்தா எதையும் சாதிக்க முடியும் சின்ன பொண்ணு. சிங்க பெண்ணே, சிங்க பெண்ணே, ஆனினமே உன்னை வணங்குமே, நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.